KAELEER நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கான ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. இதனையொட்டி தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான இயக்கம் தமிழ் மக்களுக்கு வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் ஊடாகவும் 77 பொது வாக்கெடுப்பு ஊடாகவும் வழங்கப்பட்ட ஆணை, அதன் நீட்சி பற்றி பேசுவதற்கு மீண்டும் தமிழ்நெட் நிறுவன ஆசிரியர் ஜெயா அவர்களை எங்களோடு இணைத்திருக்கின்றோம். வணக்கம் ஜெயா.
வணக்கம்.
இந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா முழுவதும் தொடர்ந்து அனுர அலையை நீடிப்பதற்காக ஒரு அணி முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலுக்கு நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இந்நேரத்தில் தமிழ் மக்கள் ஏன் அவர்களுடைய ஆணையான, மக்கள் ஆணையான வட்டுக்கோட்டை தீர்மானத்தையும் 77 பொது வாக்கெடுப்பையும், இன்னும் சொல்ல போனால் சாகாது சரித்திரமான முள்ளிவாய்க்கால் இறுதிக் கணங்களையும் ஏன் பற்றி நிற்க வேண்டும் என்பதிலிருந்து ஆரம்பியுங்கள்.
தமிழ் மக்களுடைய ஆணை என்பது அறுதியும் இறுதியுமாக வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் 1977ஆம் ஆண்டு வெளிப்படுத்தப்பட்ட ஆணைதான். அதற்கு பிறகு ஏன் எந்த விடயத்தையும் ஆணையாக எடுத்துக்கொள்ள முடியாத அரசியல் அபிலாஷை என்ற விடயத்தில், அரசியல் வேணவா என்ற விடயத்தில் என்பதை நாங்கள் பார்ப்பது நல்லம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முதல் இந்த வாக்கெடுப்பு சம்பந்தமாக நடந்த தேர்தல் முடிவுகளிலே வடக்கு கிழக்கிலே எவ்வாறு வாக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஒருக்கா பார்ப்பது முக்கியம் என்று நினைக்கிறேன். நான் இதில் வடக்கு கிழக்கிலே அளிக்கப்பட்ட வாக்குகளை மட்டும் தேர்தல் தொகுதிகள், வடக்கு கிழக்கோடு சம்பந்தப்பட்ட தேர்தல் தொகுதிகளை மட்டும் கணக்கில் எடுத்து அதிலே அளிக்கப்பட்ட வாக்குகளை பார்க்கின்ற பொழுது அந்த நிரல்படுத்தலிலே வந்து தமிழ் பொது வேட்பாளருடைய நிலை என்பது வந்து நான்காவது இடத்தில் இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 218,479 வாக்குகள் இந்த வடக்கு கிழக்கிலே அளிக்கப்பட்டிருக்கின்றன. முழு தீவென்று பார்க்கின்ற பொழுதுதான் 226,000 வாக்குகள் வருகிறது. இவர் ஏதோ ஒரு வகையில் இரு தேசம் என்ற கோட்பாட்டை சொல்லியிருக்கிறார். அந்த கோட்பாட்டை சொன்னதிலே அவர்கள் தவறுகள் விட்டிருக்கின்றார்கள். அதை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது திருத்தப்பட வேண்டிய விடயங்கள். அதுக்கு அப்பாற்பட்ட விமர்சனங்களும் இருக்கின்றது இவர்களை பற்றிய. ஆனால் அதற்கும் அடுத்ததாக ஸ்ரீதுங்க ஜெயசூரிய மிக தெளிவாக சொல்லியிருந்தார் பொது வாக்கெடுப்பு என்ற விடயத்தையும், அது சுயநிர்ணய உரிமை என்பது முழுமையான சுயநிர்ணய உரிமையோடு இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக அவர் முன்வைத்திருந்தார். ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்திலே எல்லோரும் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது இவருக்கான அந்த முக்கியத்துவம் கொடுக்க முடியாத ஒரு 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 திண்டாட்டமான ஒரு நிலை உருவாகிவிட்டது என்று நினைக்கின்றேன். அதனாலே அது தனிப்பட்ட அடிப்படையில் தான் அவருக்கான வாக்குகள் வந்திருக்க வேண்டும் வடக்கு கிழக்கிலே. அது 2128 வாக்குகள் அவருக்கு வடக்கு கிழக்கிலே கிடைத்திருக்கிறது. முழு தீவிலேயும் கிடைத்த 8954 வாக்குகளிலே வடக்கு கிழக்கிலே 2228 வாக்குகள் கிடைத்திருக்கிறது என்பது உண்மையாக ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். ஆகவே அவரோடு இணைந்து வேலை செய்வது பற்றிய கரிசனையும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு நீங்கள் கேட்டிருந்த அந்த விடயத்துக்கு வருகிறேன். அதாவது அரசியல் வேணவா, அது அரசியல் அபிலாஷை என்று சொல்லுவார்கள். அது வந்து மக்களாணை என்பது வந்து ஒரே ஒரு விடயத்துக்கு தான் இருக்கிறது. வட்டுக்கோட்டை தீர்மான அடிப்படையிலே வழங்கப்பட்ட அந்த 77ஆம் ஆண்டு பொது தேர்தல். அது ஏன் என்ற கேள்வி சிலருக்கு இருக்கக்கூடும். அந்த விளக்கம் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அதாவது வட்டுக்கோட்டை தீர்மானம் வந்து இரண்டு அரசுகள், இரண்டு நாடுகள், சிங்கள லேண்ட் அண்ட் தமிழ் ஈழம் என்ற அடிப்படையிலே தான் இலங்கையில இருந்து வந்தது என்ற அந்த இறைமை அடிப்படையில தான் அதை அவர்கள் வரலாற்றை அதிலே சொல்லி அந்த 77ஆம் ஆண்டு பொது தேர்தலிலே வந்து அந்த ஆணையை பெற்றிருந்தார்கள். அதிலே வந்து ஒரே ஒரு கேள்வி, அதாவது விடுதலையா அல்லது அடிமைத்தனமா என்பதை முடிவெடுக்கின்ற ஒரு விடயமாக எடுத்து அதிலே விடுதலை என்பதற்கான அந்த மக்கள் ஆணை வழங்கப்பட்டது. இதுதான் வரலாறு. இந்த வரலாறுல இருந்து நாங்கள் அடுத்த கட்டத்தை பார்ப்போமா இருந்தால் 77ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஈழத்தமிழர் தேசத்தினுடைய அரசியல் வேணவா மீதான மக்களாணை சோதிக்கப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டால் அது வந்து இலங்கையில் இருக்கின்ற தேர்தல் முறை கூடாக, இப்ப இருக்கின்ற ஆறாம் சட்ட திருத்தத்துக்கு உட்பட்ட தேர்தல் முறை ஊடாக அதை சோதிக்க முடியாது. அது வந்து ஒரு சர்வதேச, அதாவது ஒரு மூன்றாம் தரப்பு செய்கின்ற ஒரு வெளியக அமைத்துவத்தோடு நடத்தப்படுகின்ற ஒரு பொது வாக்கெடுப்பு ஊடாகத்தான் அதை செய்ய முடியும். அதுதான் அந்த அடிப்படையான தத்துவம். ஆகவே ஆணை என்று யாரும் பேசினால், கதைத்தால் அது வந்து அரசியல் அபிலாசைக்குரிய ஆணையாக எந்த தேர்தலையுமே நாங்கள் கொள்ள முடியாது. விடுதலை புலிகளுடைய காலத்தில் நடத்தப்பட்ட 2001 2004 தேர்தல்கள் கூட அரசியல் வேணவாவுக்கான, அரசியல் அபிலாசைக்கான தேர்தல்களே அல்ல. அவையினுடைய மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஆணை, அதை வந்து சொல்வார்கள் ஒரு சப்பார்டினேட்டான மெண்டேட் என்று தான் அதை நாங்கள் பார்க்கலாம். இதற்கு உட்பட்ட வட்டுக்கோட்டை தீர்மான அடிப்படையிலான பயணத்துக்கு உட்பட்ட சப்பார்டினேட்டான விடயங்களாகத்தான் நாங்கள் அதை பார்க்க வேண்டும். இதிலே வந்து சில குழப்பமான கதைகள் சில சில குழப்பமான இடங்களில் இருந்து புறப்பட்டிருந்தபடியால் அதை நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினேன். அடுத்ததாக வந்து இந்த 77ஆம் ஆண்டு ஆணை என்பது தமிழர் விடுதலை கூட்டணியே தான் அந்த ஏஜென்டாக அதில் இருந்தார்கள். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆணையின்படி அவர்கள் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அசெம்பிளி உருவாக்கி அந்த கான்ஸ்டிடியூஷனை அவர்கள் டிராஃப்ட் பண்ணியிருக்க வேண்டும் தமிழத்துக்கான. அதை செய்ய தவறி எதிர்க்கட்சி தலைவர் பதவி வந்தவுடனே அவர்கள் பிழையான வழியிலே போனதினாலே அதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் 83 ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து ஆறாம் சட்ட திருத்தம் இலங்கையிலே வந்ததோடு அவர்கள் பதவியை துறந்து அந்த நேரத்திலே அவர்கள் துணிகரமாக இந்தியாவுக்கு பயணித்திருந்தார்கள். அந்த நேரத்திலிருந்து வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே சொல்லப்பட்ட அளப்பெரிய தியாகங்களை முன்னெடுக்குமாறு இளையர் சமுதாயத்திடம் வட்டுக்கோட்டை தீர்மானமே கேட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே போராட்டங்களை ஆரம்பித்திருந்த அனைத்து ஆயுத போராட்ட இயக்கங்களுடைய கையிலேயும் அந்த பணி போய்விட்டது, அந்த ஆணையை நடைமுறைப்படுத்துகின்ற பணி என்றது. அதற்கு பிறகு அந்த கைமாறிய பணிக்கு பிறகு 87ஆம் ஆண்டிலே வந்து இந்திய ஈழப்போர் வருகிறது. அது ஒரு வல்லாதிக்க தலையீட்டோடு வந்த அந்த போரிலே வந்து அந்த போரில் ஒரு தரப்பு தான் அந்த போரை முன்னெடுத்தது தமிழர் சார்பாக, அது தமிழீழ விடுதலை புலிகள். ஆகவே அவர்களிடம் பிறகு அந்த ஆணையை கொண்டு செல்கின்ற அந்த கடமை அவர்களிடம் போய் சேர்ந்து விட்டது. ஆகவே அந்த உரித்துக்குரிய பிரதிநிதிகளாக விடுதலை புலிகள் தான் அந்த இந்திய இலங்கை போரிலிருந்து தொடர்ந்து அதை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வந்தார்கள் எப்ப வரையும் 2009 மே வரைக்கும் தான் அந்த விடுதலை புலிகள் என்ற அந்த ஒத்தென்டிசிட்டியோட அவர்களுடைய அந்த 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 ஆணையை அவர்கள் கொண்டு செல்வதற்கான ஏஜென்ட்டாக இருந்திருக்கிறார்கள். அப்ப தமிழீழம் என்ற அந்த அரசியல் வேணவாவை கைவிடுகின்ற உரிமை தேசிய தலைவராக இருந்த மேதகு வே பிரபாகரன் உள்ளிட்ட எவருக்குமே இருக்கவில்லை என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். கிளிநொச்சியிலே நடைபெற்ற அந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே அவரே அதை தெளிவாக முன்வைத்திருக்கிறார். அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் இருந்த ஆணையின்படிதான் நாங்கள் இதை கொண்டு நடத்துகின்றோம். இதற்கு மாற்று தீர்வு எது வர வேண்டும் என்றால் அந்த மாற்று தீர்வை முன்வைத்தால் அதை நாங்கள் மக்களிடம் கொண்டு சென்று மீண்டும் பொது ஆணை எடுக்காமல் நாங்கள் இதை எங்களுடைய அந்த எங்களுக்கு இருக்கின்ற தமிழீழம் என்ற ஆணையை நாங்கள் கைவிட மாட்டோம் என்பதை தெளிவாக அவர் விளங்கப்படுத்தியிருந்தார். அந்த பரிசீலிக்கக்கூடிய மாற்று தீர்வு என்று சொல்வார்கள், அதை வயபிள் ஆல்டர்னேட்டிவ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதை முன்வைப்பது யாருடைய கடமை என்றால் அது சிங்கள தேசத்தினுடைய கடமை அல்லது ஒரு சர்வதேச தரப்பினுடைய கடமை. நாங்கள் அதற்கு மாற்று முன்வைக்க வேண்டிய அவசியம், அதாவது சமஷ்டி என்றோ அல்லது ஒன்றிணைந்த பிரிக்கப்பட முடியாத இலங்கைக்குள்ளென்றோ எந்த விதமான வகையிலும் நாங்கள் மாற்று தீர்வுகளை இந்த தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்தது போலவோ அல்லது சமஷ்டி தீர்வு என்று மற்ற கட்சிகள் சில இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பதைப் போலவோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை செல்வாவே இனிமேல் சமஷ்டி என்ற கோரிக்கையை கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். லாஸ்ட் ரிசோர்ட்டா என்ற அந்த இடத்துக்கு வந்துவிட்டார் சர்வதேச சட்ட அடிப்படைகளிலே. அதற்கு பிறகு முள்ளிவாய்க்காலிலே இந்த போராட்டம் சரணாகதியாக்கப்படாத போராட்டமாக தமிழர் இறைமை என்பதை அடிப்படையாக வைத்து அது சரணாகதி ஆக்கப்பட முடியாது என்ற அடித்தள கோட்பாட்டின் அடிப்படையில தான் அந்த முள்ளிவாய்க்கால் இறுதி கணங்கள் கூட அந்த அளப்பரிய தியாகம் என்பது வட்டுக்கோட்டையிலே தொடங்கியது, தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. அப்ப அந்த அடிப்படையிலே அதை வந்து முக்கியமாக அந்த வி நவரத்னம் அவர்கள் தன்னுடைய நூலிலே, அதுவும் 1994ஆம் ஆண்டு அவர் அந்த முழுமைப்படுத்தின அந்த நூல் The Fall and Rise of the Tamil Nation என்பது இது ஒரு மிக முக்கியமான நூல். இந்த நூலிலே வந்து அவர் இந்த கருத்தை தன்னுடைய முன்னுரையிலே கடைசி பந்தியிலே வைத்திருக்கிறார். அதாவது முள்ளிவாய்க்கால் என்ற ஒன்று நடந்தால் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான அந்த கோட்பாட்டை அதில் அவர் வைத்திருக்கிறார். அதாவது சரணாகதி அடையாமல் அதை தெளிவுபடுத்த வேண்டும் தமிழர் தலைமை உட்பட. அப்படி பார்க்கின்ற பொழுது இதே சிந்தனையிலே தான் அந்த போராட்டத்தினுடைய பயணம் இருந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நூல் மீண்டும் வெளியிடப்பட்டிருக்கிறது, அமேசானில் அதை பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்ப்பீர்களா இருந்தால் ஈழத்தமிழர் தேசத்தினுடைய அந்த புலம்பெயர் பரிமாணம் என்பது ஒரு மிக முக்கியமானதாக வருகிறது இந்த போராட்ட காலத்திலே. அப்ப அதற்கு வந்து தமிழீழ இறைமைக்கு அதுக்கும் உரித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படைகள் மீளுறுதிப்படுத்தப்பட்ட விஷயமும் புலம்பெயரிலே 10 நாடுகளிலே வாக்கெடுப்பூடாக 2009 தொடக்கம் 2011ஆம் ஆண்டு வரை நடந்திருக்கிறது. அதிலே கொடுக்கப்பட்ட வாக்குகள் அந்த விவரத்தை இதில் பார்க்கலாம் நீங்கள். இப்படியாக ஒரு வட்டுக்கோட்டை அடிப்படையிலான மக்களாணை என்பது தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அதிலேயும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2013ஆம் ஆண்டிலே ஒரு முக்கியமான தீர்மானத்தை அவர் தமிழ்நாடு சட்டசபையிலே நிறைவேற்றியிருந்தார். அந்த இதிலே வந்து ஈழத்தமிழர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனி ஈழம் குறித்து இலங்கை வாழ் தமிழர்களிடமும் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து பிற நாடுகளில் வாழும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பு நடத்திடவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழுவில் தீர்மானத்தினை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அந்த தீர்மானத்தை இன அழிப்பு போன்ற மற்ற விடயங்களோடு சேர்த்து அவர் நிறைவேற்றியிருந்தார். இந்த தீர்மானம் புலம்பெயர் தீர்மானம் என்ற அடிப்படையிலே இந்த வட்டுக்கோட்டை என்ற அந்த அடிப்படையிலே தான் இந்த மக்கள் ஆணை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வரலாறு. இப்போ நடந்திருக்கின்ற தேர்தலிலே இந்த மாதிரியான ஒரு இடதுசாரி தன்மை கொண்ட என்று சொல்லப்படுகின்ற மார்க்சிய அடிப்படையில் வந்து என்று சொல்லிக்கொண்டு வந்திருக்கின்ற ஒரு இனவாத தரப்பு தான் அங்கே வந்திருக்கிறது. அப்ப அந்த இனவாத தரப்புக்கு நாங்கள் என்னத்தை சொல்ல வேண்டும் என்பதற்கான சில கட்டுரைகளை நாங்கள் தமிழ் நெட்டிலே வெளியிட்டிருக்கின்றோம். அவற்றையும் பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் தரப்பு எடுக்க வேண்டிய நிலைப்பாடு சம்பந்தமாக ஒரு தெளிவான நிலைக்கு வரலாம் என்பது என்னுடைய கருத்து. இனி நீங்கள் வேறு விஷயங்கள் இருந்தால் கேளுங்கள், கதைப்போம்.
வரலாற்று பூர்வமாக எங்களுடைய மக்கள் வழங்கிய ஆணையையும் அதன் நீட்சியாக விடுதலை புலிகள் நடத்திய போராட்டத்தையும் ஆதாரங்களோடு சமர்ப்பித்திருந்தீர்கள். விடுதலை புலிகளின் குரல் கேட்காத 2009 மே 18க்கு பிந்திய காலத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக வந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆயுதங்களால் போராடிய விடுதலை புலிகளுக்கே வழங்காத ஒன்றை உங்களுக்கு வழங்க மாட்டேன் என்று சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தெளிவாக சொல்லியுள்ளார். உங்களிடம் நான் கேட்கும் கேள்வி என்னவென்றால், விடுதலை புலிகள் குரல் கேட்காத இந்த 15 ஆண்டு காலத்தில் நடந்த சூழ்நிலைகள், கலாச்சார தாக்குதல்கள், குடியேற்றங்கள் போன்ற எல்லாவற்றையும் குறிப்பிட்டு கணக்கில் எடுத்து நாங்கள் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தான் பற்றி நிற்க வேண்டுமா, அல்லது விடுதலை புலிகளின் பிரசன்னம் இல்லாத காலத்தில் சொல்லப்படும் கதைகளை கேட்பது மக்களுடைய எதிர்கால நலனுக்கு உசிதமானதா என்பதனை எங்களுக்காக புரிய வையுங்கள்.
அதாவது இதை நாங்கள் ஒரு வேறு விதமான ஒரு ஒப்பு நோக்கினூடாக பார்க்கலாமா என்று நான் இப்போ திடீரென்று யோசிக்கிறேன். அதாவது ஒரு இப்போ இந்தியாவிலே சீக்கியர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள், காலிஸ்தான் போராட்டம் என்று சொல்லி. அந்த போராட்டம் ஒரு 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 போராட்டம் என்று பார்த்துக் கொள்வோம். அதே போல நைஜீரியாவிலே இபு மக்கள் போராடி இருந்தார்கள் ஒரு போராட்டம். அந்த நைஜீரிய போராட்டம் அளிக்கப்பட்ட பொழுதுதான் அந்த அறிவோடு தான் இந்த தமிழீழ விடுதலை போராட்டமே ஆரம்பிக்கப்பட்டது. காலிஸ்தான் போராட்டத்தை எடுத்து பார்க்கிற பொழுது காலிஸ்தான் போராட்டம் சம்பந்தமான கோரிக்கைகள் மிகவும் நலிவடைந்து இந்தியாவிலே போயிருக்கின்ற சூழலிலே இப்போ புலம்பெயர் சூழலிலே கனடாவிலே எல்லாம் அவர்கள் அதை மீண்டும் கையில் எடுக்கின்ற ஒரு சூழல், அந்த போராட்டத்திலே நடந்த தியாகத்தினுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது நாங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது அவருடைய போராட்டத்தை. ஆனால் எங்களுடைய போராட்டத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது அது ஒரு பெரிய கணிசமான ஒரு போராட்டமாக அது இருக்கவில்லை. அப்படியான போராட்டத்தில் இருந்தவர்களே இன்று புலம்பெயர் சூழலில் இருந்து தீவிரமாக தங்களுடைய கருத்தை முன்னெடுத்து இன்று கனடா என்கின்ற நாடு இந்தியாவோடு பெரிய அளவு ராஜதந்திர மோதல் உருவாகின்ற நிலை உருவாகி இருக்கிறது கனடாவிலே எல்லாம். அப்படி இருக்கின்ற பொழுது எவ்வளவோ அளப்பெரும் தியாகங்களை செய்து பெரும் இன அழிப்பை சந்தித்து, இன அழிப்பு அதன் தொடர்ந்து அந்த நீதி மறுக்கப்பட்ட ஒரு சூழல் இருக்கின்ற நாங்கள் பலஸ்தீன விடுதலை போராட்டத்தை ஒரு முன்னுதாரணமாக பார்த்து, பலஸ்தீன விடுதலை போராட்டத்துக்கு பெரிய அளவிலான அங்கீகாரம் இருக்கின்றது சர்வதேச தரப்பிலே. எங்களுடைய போராட்டத்துக்கு அந்த அங்கீகாரம் இல்லாதிருந்தாலும் அவர்கள் பயணிக்கின்ற அந்த பயணத்தினுடைய அந்த மன உறுதியோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்க தவறுகின்ற பொழுதுதான் அங்கே சிக்கல் வருகிறது. என்றால் எங்களுடைய போராட்டத்தினுடைய கனதி என்பது இன்று பல நாடுகள், பல விடுதலை இயக்கங்கள், விடுதலை போராட்டத்தை சேர்ந்தவர்கள் முன்னுதாரணமாக பார்த்த ஒரு போராட்டமாகவே எங்களுடைய போராட்டம் இருந்தது. எங்களுடைய எந்த பிரச்சனையும் எந்த விதமான நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரு பரிசீலிக்கக்கூடிய மாற்று முன்வைக்கப்படவே இல்லை. சர்வதேச தரப்பாலும் முன்வைக்கப்படவில்லை, இலங்கை தரப்பாலும் முன்வைக்கப்படவில்லை. அப்படியான ஒரு சூழலில் உறுதியாக அந்த சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலும் இன அழிப்பு நீதி என்ற அடிப்படையிலும் நாங்கள் பயணிக்க வேண்டும்.
நீண்ட காலமாக ஒரு செய்தியாளராகவும் இன அழிப்புக்கு எதிரான தேசிய விடுதலைக்காக தொழிற்பட்ட ஒரு பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்த நீங்கள் பலஸ்தீன விடுதலையோடு எங்களுடைய விடுதலை போராட்டத்தை ஒப்பிட்டால், குறிப்பாக பலஸ்தீன விடுதலை போராட்டத்தில் பலஸ்தீன விடுதலை இயக்கங்கள் இஸ்ரேலாலும் இஸ்ரேலின் சகபாடியான மத்திய கிழக்கின் ஆட்சியாளர்களாலும் வேட்டையாடப்பட்டு துரத்தப்பட்ட சூழ்நிலையிலும் மக்கள் போராடுவார்கள். அதனைத்தான் இன்டிஃபாடா என்று அழைப்பர். எங்களுடைய தேசத்திலும் தொட்டு தொட்டாக கிளை கிளையாக மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடுவார்கள். இந்த போராட்டங்களை மக்களுடைய தலைமை என்று சொல்லப்படும், அதாவது விடுதலை புலிகளின் பிரசன்னம் இல்லாத காலத்தில் சீருடை அணியாத புலிகள் என்று தங்களை தாங்களே சிலாகித்துக் கொள்ளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும், பாராளுமன்றத்தை போர்க்களமாக்கச் சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இது போன்ற போராட்டங்களை ஒன்றிணைப்பதில்லை. ஆகக்கூடிய பட்சம் அந்த போராட்டத்தில் அவர்கள் சென்று உற்சவ மூர்த்தி போல ஒரு தரிசனம் கொடுப்பார்கள். ஏன் இவர்களால் தேசம் தழுவிய அளவில் இந்த போராட்டங்களை இணைக்க முடியவில்லை? இன்னும் ஒரு கேள்வி, நீங்கள் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய அவர்களுடைய புள்ளி விவரங்களை சமர்ப்பித்திருந்தீர்கள். சிங்கள மக்கள் மத்தியில் இப்போது முற்போக்கு சக்திகள் இலங்கை தீவு முழுமைக்குமான பிரச்சனையாக இந்த உலக வங்கி சுரண்டல் போன்றவற்றை அடையாளம் கண்டு அவற்றுக்கு எதிராக போராடி வருகின்றார்கள். அதே நேரத்தில் தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையையும் அவர்கள் அங்கீகரிக்கின்றார்கள். தொழிலாளர்கள் பிரச்சனை என்று எடுத்துக்கொண்டால் மீனவர் பிரச்சனைக்காக, மீனவர்களுடைய கடல் தொழில் உரிமைக்காக, கடல்தான் அவர்களுடைய வாழ்வுக்கான ஒரே ஒரு வழி என்ற வகையில் அவர்கள் அவர்களுடைய மீன் பிடிக்கும் உரிமையை தங்களுடைய நவீன கருவிகரணங்களை, ரோலர் போன்ற நவீன கருவிகரணங்களை வைத்துக் கொண்டு சூறையாடும் இந்திய கடல் முதலாளிகளுக்கு எதிராக அவர்கள் போராடிய போது, அல்லது ஒரு இலங்கை மாலுமி அதற்காக தன்னுயிரை தியாகம் செய்த போது 6 பேருந்துகளில் தமிழ் மீனவர்கள் சிங்கள தேசத்துக்கு சென்று அந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்தினர். இதுபோல மக்கள் இணைந்து போராடும் போது பொது பிரச்சனைகளுக்காக இலங்கை தீவு முழுவதும் மக்கள் இணைந்து போராடுகின்றார்கள். பொது பிரச்சனைகளுக்காக இணைந்து போராடும் சிங்கள ஜனநாயக சக்திகளும் முகிழ்ந்தபடி இருக்கின்றன. ஆனால் இந்த தமிழ் தலைமை என்று சொல்லிக் கொள்ளும் இந்த 15 ஆண்டு கால சடுகுடு விளையாட்டுக்காரர் ஏன் இன்னும் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரையோட விரும்புகின்றார்கள் என்பதனை விளக்குவீர்களா?
அதாவது இந்த நீங்க சொன்ன அந்த சடுகுடு ஓட்டம் என்பதை நாங்கள் அந்த எலியோட்டம் என்று சொல்லுவோம். இந்த எலியோட்டத்திலே தான் இவர்கள், அது ரெண்டு தரப்பாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று தேர்தல் கட்சியினர், இன்னொன்று சிவில் சமூகத்தினர். இந்த இரண்டு பேருமே சாடிக்கேற்ற மூடிகளாக செயற்பட்டுத்தான் இந்த அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய, அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்ல அதிலிருந்து பிரிந்து வந்திருக்கிறவர்களாக இருக்கலாம், அனைவருமே ஒரு விதமான கொன்டைன்மெண்ட், அதாவது இந்த அடிப்படை உரிமை சார்ந்த போராட்டமாக இது போகாமல், அதை வந்து ஒரு அந்த நீங்கள் குறிப்பிட்ட அந்த அந்த சொலிடாரிட்டி ஏற்படாமல், அந்த ஒரு தொடுக்கப்பட்ட ஒரு போராட்டமாக ஒரு இன்டிஃபாடா மாதிரியான முறையிலே இது போகாமல், அந்த பிஎஸ்டி கேம்பெயின் என்று சொல்லுவார்கள். இந்த பிஎஸ்டி கேம்பெயினை போன்ற கேம்பெயினை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது இந்த இஸ்ரேல் மீது பாய்காட் பண்ணுகின்ற அந்த விஷயத்தை வந்து எப்படி செய்கிறார்களோ அதை போல நீங்கள் செய்ய வேண்டும் என்று பல சட்ட ஆலோசகர்கள், பிரான்சிஸ் பொயில் போன்றவர்கள், அமெரிக்காவில் இருக்கிறவர், அவர் கூட சொன்ன பொழுதும் எங்களுடைய தமிழ் புலம்பெயர் தரப்பு கூட அதை முன்னெடுக்கவில்லை. இப்படியான ஒரு குழப்பம் வந்து புலம்பெயர்லும் காணப்படுகின்றது. இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு வகையிலே ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பதை கைவிட்டு ஏகாதிபத்தியத்தின் அடிவருடிகளாக எலியோட்டம் செய்பவர்களாக அவர்கள் வைக்கின்ற சட்டிக்குள்ளே நீங்கள் சொல்வதைப் போல சடுகுடு ஓட்டங்களை விளையாடுவதற்காக இருக்கின்ற பொழுது அவர்கள் எங்களுடைய போராட்டங்களை குறைத்து விடுவதற்கும் அவற்றை தொடுத்து ஒரு இன்டிஃபாடா மாதிரி வராமல் பாதுகாப்பதற்கும் தான் அவர்கள் வேலை செய்வார்கள். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஒக்கிப்பைட் தமிழீழம் என்ற அடிப்படையில் இவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்காமல் ஒன்றிணைந்த பிரிக்கப்பட முடியாத பிரியாத என்றெல்லாம் பல சொல்லுகளை சேர்த்து ஒரு இலங்கை என்ற ஒரு அடிப்படையை அவர்கள் அப்படியே திரிவுபடுத்தி கொண்டு வருகிறார்கள். அதிலேயே தெரிகிறது. இன்றைக்கு பாருங்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் பெரும்பாலான மக்கள். சஜித் பிரேமதாசாவினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுத்து வாசித்து பார்ப்பீர்களா இருந்தால் அதிலே பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்பது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் என்பதன் எல்லா இலங்கை தரப்புகளும் முன்வைத்திருக்கின்ற அந்த அந்த முக்கியமாக ஸ்ரீதுங்க விஜயதுரை தவிர அவரை தவிர விஞ்ஞாபனங்களிலே அவர்கள் அப்படியான இதை முன்வைத்திருக்கிறார்கள். அப்ப அப்படியான ஒரு சிக்கலான இடத்துக்குள்ளே தான் தெரிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ் தரப்பிலிருந்து சண்டை பிடித்து கொண்டு இந்த நீங்கள் சொன்ன மாதிரியான சடுகுடு ஓட்டங்களை உருவாக்கி கொண்டிருந்தது மிகவும் ஒரு ஆபத்தான சூழல். இன்று உருவாகியிருக்கின்ற அந்த சூழல் இனியாவது ஈழத்தமிழ் மக்களிடம் அந்த விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். எந்த அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும்? அது வந்து ஆயுத போராட்டமாக முன்னெடுக்கப்படாத காலத்தில் அதை எப்படி அடுத்த வேறு வழிகள் இன்டிஃபாடா போன்ற அடுத்த வழிமுறைகளிலே எவ்வாறு அதை கொண்டு செல்வது, BST campaign போன்ற விடயங்களை எப்படி கொண்டு வருவது என்று யோசிக்க வேண்டிய நேரத்திலே இந்த பொருளாதார பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு எடுக்கின்ற நிலைக்கு தமிழர்களும் செல்வது கவலைக்குரிய விடயம். அதுக்கு அரசியல் விழிப்புணர்வு தேவை. என்றால் இந்த சிக்கல்களிலிருந்து தன்னை மீள் கட்டமைத்து கொண்டவுடன் இந்த சிங்கள பேரினவாதம் மிக கொடூரமான முறையில் அடுத்த கட்டத்தை தொடரப்போகின்றது. அப்ப அந்த நிலை வரவிடாது தடுக்க வேண்டிய கடமை இந்த போராட்டத்தினுடைய வலியை சுமந்து நிற்கக்கூடிய ஒரு தேசிய இனமாக நாங்கள் சிந்திப்பதிலும் செயலாற்றுவதிலும் இருக்கின்றது. ஆகவே இந்த நீங்கள் சொன்ன அடுத்த விடயம் வந்து இந்த சிங்கள மக்களிடையே இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள், ரெவல்யூஷனரியாக சிந்திக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கான ஒரு வெளி இனி உருவாக வேண்டிய தேவை உருவாகிறது. ஏனென்றால் இதுவரை காலமும் எதிர்ப்பு சக்தியாக அந்த மார்க்சியம் என்ற போர்வையிலே நாங்கள் தான் அதுக்குரிய ஆட்கள், இந்த சிஸ்டம் சேஞ்சை செய்வதற்கு நாங்கள் தான் சரியானவர்கள் என்று சொல்லிக் கொண்டு இருந்தவர்கள் என்று ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுடைய அந்த பொய் முகம் கிளிகின்ற சூழலிலே இவர்களுக்கு மீண்டும் ஒரு நம்பகமான எதிர்த்தரப்பாக எதிர்ப்பு இயக்கத்தை கட்டியெழுப்ப முடியாத ஒரு சூழல் உருவாகும். அப்பொழுது அங்கே அரசியல் வெளி ஒன்று உருவாகும் தென்னிலங்கையிலேயும். அதாவது இந்த ஒடுக்குமுறைக்குள்ளான தேசிய இனம் என்ற புரிதலை வைத்து கொண்டுதான் இனி தமிழர்களோடு நாங்கள் பயணிக்க வேண்டும் என்ற அந்த ஸ்ரீதுங்க போன்றவர்கள் வைத்திருக்கக்கூடிய சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த கருத்து நிலை ஓரளவு விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கிய வேலை திட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் தமிழர் தரப்பிலே இருந்தும்.
அதை போலத்தான் இன்னொரு விடயத்தை நான் இதில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்றால், இந்த கொக்குழாய் பகுதி இருக்கிறது தானே, அதிலே வந்து பல புத்த விகாரைகள் கட்டப்பட்டு சிங்கள ஆக்கிரமிப்பு பெரிய திட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த கொக்குழாய் என்ற அந்த கடல் நீரேரியின் வடபகுதியே தமிழ் பகுதி இருக்கின்றது. அந்த தமிழ் பகுதி முழுவதும் பல விகாரைகள் கட்டப்பட்டு சிக்கலான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது காலனித்துவ போக்கிலே. இதே போல தென்பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழ் பேசக்கூடிய மக்களிடம் வந்து இதே பிரச்சனை அங்கேயும் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த விடயத்திலே எல்லாம் இந்த போராட்டங்களை செய்ய வேண்டும், இணைந்து போராடுங்கள் என்ற விடயங்கள் கதைக்கப்பட்ட பொழுது அவற்றை இந்த அரசியல் தரப்புகளும் நிராகரித்தார்கள், அரசியல் கட்சிகளும் இந்த இந்த சிவில் சமூக அமைப்புகளும் இதற்கான எந்த கவனித்து பாருங்கள், அந்த சில சைவ இந்த மாதிரியான அடிப்படைகளில் மட்டும் போராட்டங்களை செய்து கொண்டு அந்த இஸ்லாமியர்களோடு சேர்ந்து அதை எதிர்க்கின்ற அந்த முள்ளிவாய்க்காலிருந்து இறுதியில் போனவர்கள் கூட அந்த முஸ்லிம் மக்களுடைய புத்தளம் அந்த அந்த பகுதிக்குள்ளே போயிருந்தார்கள். அப்ப அப்படியான நிலையிலே வந்து அந்த அந்த சொலிடாரிட்டி என்பது சிங்கள மக்களோடும் முஸ்லிம் மக்களோடும் உருவாக்கப்படுவதுன்ற என்ற விடயத்திலே மிக முக்கியமான அடிப்படைகள் இருக்கின்றன. இதிலே தமிழ் இடது சாரி இயக்கம் ஒரு நல்ல முறையிலே தமிழ் மக்களிடையே இல்லாதிருப்பதும் ஒரு பெரிய குறைபாடாக காணப்படுகிறது. என்றால் அந்த மார்க்சிய அடிப்படைகளிலே லெனினிய அடிப்படைகளிலே சிந்திக்கின்ற பொழுதுதான் இந்த தேசிய விடுதலை போராட்டத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும். நேஷனல் லிபரேஷன் மூவ்மெண்ட்டாக அதற்கான அடிப்படைகள், இந்த சுயநிர்ணய உரிமை என்பதை கூட இன்று 2024 இருக்கின்றோம். 1924 அவர் இறந்திருக்கிறார் லெனின். ஆனால் லெனின் போட்டதை போன்ற உலகத்திலே முதல் எவருமே சிறப்பாக இந்த சுயநிர்ணய உரிமையை தெளிவாக வரையறுக்கவில்லை. அவ்வளவு தூரம் தெளிவாக வரையறுத்திருக்கிறார் அவர். அதற்கு பின்னர் வந்த எவரும் அவ்வளவு தெளிவாக வரையறுக்கவில்லை. அதை குறைத்து கொண்டு போகின்ற வேலையைத்தான் செய்திருக்கிறார். ஐநாவுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கின்ற சுயநிர்ணய உரிமை கூட மொட்டையடிக்கப்பட்டு தான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அந்த அடிப்படைகளிலே சிந்திப்பதும் அந்த அடிப்படைகளை பற்றி பேசுவதும் அவற்றுக்கான விளக்கங்களை கொண்டு செல்வதும் மிக முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் காலங்களிலே.
சாவினை தோளினில் தாங்கி நடந்திட்ட சந்தன வேங்கைகளின் நினைவாகவும், மாண்டகம் மக்கள், இழந்தகம் சொத்துக்கள், இழந்தகம் தேச துண்டுகளின் நினைவாகவும் பல அரிய கருத்துக்களை சொல்லியிருந்தீர்கள். அடுத்த நிகழ்ச்சியில் தெற்கில் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் சிவப்பு முகமூடி கிளியத் தொடங்கியிருக்கும் இந்நேரத்தில் தமிழ் பகுதிகளில் விடுதலை புலிகளின் குரல் கேட்காத இக்காலத்தில் தங்களுடைய உண்மையான எஜமானர்களுக்காகவும் பாராளுமன்ற பதவிகளுக்காகவும் தேர்தல் மேடைகளை அலங்கரித்து மக்களை திக்கு தெரியாத காட்டில் சிக்க வைக்கும் குள்ளநரிகளை தொடர்ந்து அம்பலப்படுத்த வேண்டும். தெற்கிலுள்ள முற்போக்கு சக்திகளுடன் இணைந்து எதுவிதம் நாங்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்காக கைகோர்க்க வேண்டும் என்பதனையும் சுயநிர்ணய உரிமையை பற்றி நின்று ஆதாரப்படுத்துவீர்கள் என வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அரிய கருத்துக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.